ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பீக்கங்காய் வச்சு ஒரு கிரேவி மாதிரி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, பீக்கங்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கொள்ள வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பீக்கங்காய் கிரேவி செய்ய பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பீக்கங்காய் குட்டியாக இருக்குது, 4-5. ஓகே, 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எல்லாத்தையும் நம்ம இப்போ வெட்டிக்கலாம். வெட்டிட்டு அப்புறம் தாளிக்கிறது பார்த்துக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பீக்கங்காயை தொலி எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பீக்கங்காயை மேலே உள்ள தொலியை எடுத்துக்கலாம். தொலியை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் வெட்ட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் தொலியை ரிமூவ் பண்ணணும். நான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு காட்டுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி தான் அந்த தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இதை குட்டி குட்டியாக வெட்டிக்கலாம். வெட்டுறதுக்கு முன்னாடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி எல்லா காயும் கசப்பு காய் ஏதாவது இருக்குதான்னு செக் பண்ணிட்டேன். எனக்கு ஒரே ஒரு காய் மட்டும் கசப்பு காய் இருந்துச்சு, தூக்கி போட்டேன். இப்போ இதை வெட்டிக்கலாம். ஓகே, வெங்காயமும் வெட்டியாச்சு. இப்போ தக்காளி வெட்ட போகிறோம். காம்பு பகுதியை ஓகே, அதை வெட்டியாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா காயும் எல்லாமே வெட்டியாச்சு. இவ்வளோதான். நம்ம இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் போடணும். தாளிக்க ஆரம்பிச்சுட்டு போய் கருவேப்பிலை பொரிச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. இப்போது குக்கர் காயட்டும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, சாம்பார் தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன், மஞ்சத்தூள் கொஞ்சம், காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். ஓகேவா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம். இப்போது நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் கொஞ்சம் நல்லா கசக்கி விட்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் கூட உள்ள போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, தேவையான உப்பு. தக்காளி கொஞ்சம் மசியட்டும். அதோட இஞ்சி பூண்டு போட்டுக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தூள் ஐட்டமெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் உள்ளே போட்டுடலாம். போட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு கலர். இப்போ இந்த காய்களை அப்படியே உள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா மசாலாவோட காய் நல்லா வணங்கி வரட்டும். அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மட்டும் ஊற்றிக்கலாம், ஏன்னா காயும் தண்ணி விடும். அப்படியே வெந்து வரட்டும். ஓகே, அப்படியே வேகட்டும். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா வெயிட் கூட போட்டுக்கலாம். வெயிட் போட்டு 2 விசில் வரட்டும். சீக்கிரமாக வேலையாயிடும். விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஏற போகும், பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தேங்காய் ஒரு சீல் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு 5-6 முந்திரி பருப்பு போட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டு இப்போ இதை மையாக அரைச்சிட்டு வந்துட போகிறோம். கொஞ்சம் கசகசா கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிட்டு வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் இதை. ஓ, இவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு கொதி மட்டும் வரட்டும். கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு கொதி மட்டும் வரட்டும். உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு பத்தலை, உப்பு போட்டுக்கலாம். ஓகே, இது ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மல்லித்தழை போட்டு இறக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மல்லித்தழையை போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நமக்கு குழம்பு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends, thank you.